குட்டி பாப்பா பத்திரமா வண்டி மேலே உக்காந்துட்டு இரு, நான் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன். உஷார், பத்திரம். லல்லலல்லலா லல்லலல்லலா. கடைக்காரர, உருளைக்கிழங்கு என்ன விலை? எடுத்துக்கிறேன். ஐ, பட்டாம்பூச்சி பறக்குது. ஓய், ஓடி போய் பிடிக்கலாம் பட்டாம்பூச்சி. ஏய் பட்டாம்பூச்சி நெல். கோஸ் என்ன விலை கடைக்காரர? கோஸ் எடுத்துருக்குறேன். பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பிடி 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 பட்டாம்பூச்சி பிடி. பட்டாம்பூச்சி போகாத. ஆஹா, அழகாக பட்டாம்பூச்சி பிடிக்க ஓடி வந்துட்டுருக்குது. அழகாக இந்த குட்டி பூனையை பிடிச்சிட்டு ஓடிடுவோம். அவங்க அம்மா வர்ற வரைக்கும் பிடிச்சிட்டு ஓடிடலாம். ஏய் பூனை நில்லு நில்லு, பூனை குட்டி நில்லு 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 நில்லு, வலையில் மாட்டு வலையில் மாட்டு. ஆ, கிடச்சிட்டியா? உன்னை இந்த கூண்டுக்குள்ளே அடைச்சி உங்கள் அம்மா வர்ற வரைக்கு உன்னை தூக்கிட்டு ஓடிட்டு போகிறேன். உள்ளே போ. அம்மா அம்மா, என்னை ஒருத்தன் கடத்திட்டு போகிறான், காப்பாற்று. அம்மா என்னை காப்பாற்று, ஒருத்தன் கடத்திட்டு போகிறான். ஆ, ஐயோயோ ஐயோயோ, என் பிள்ளைய கடத்திட்டு போகிறாங்க, நில்லு. டே நில்றா, டே பாவி நில்றா. பயப்படாதம்மா பயப்படாத, நான் வந்துட்டு இருக்கிறேன் பின்னாடி, உன்னை காப்பாற்றுவேன். ஏ எகிரி ஜம்ப் பண்ணியாச்சு. அப்பா நல்ல வேலை. பயப்படாதம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன், நான் உன்னை காப்பாற்றுறேன், பயப்படாத பயப்படாத. திறந்துட்ட திறந்துட்ட, கத்தாத. வாயில் கடிச்சிட்டான். அப்பா எகிரி ஜம்ப் பண்ணி குடிச்சாச்சு. நல்ல வேலை தப்பிச்சாச்சு. பயப்படாதம்மா, நான் இருக்கிற வரையும் உனக்கு என்ன ஆகாது, பயப்படாத. சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றி. அவன் தப்பிச்சு போயிட்டான். ஏய் கோழி குஞ்சு பறிச்சிருக்கிற, சேவல்கிட்ட மோதாத போ. ஆஹா, சோள கதிரை பறிச்சுட்டு போகலாம் வந்து. எந்த கதிர் நல்லா இருக்குது? இது நல்லா வந்திருக்கு போல இருக்குது. இந்த கதிரை பறிச்சிக்கலாம், நல்லா முத்தி இருக்குது. ஆஹா, தோட்டத்துக்காரர் இருக்கிறான். அசாதான் நாம்பளும் பறித்து சாப்பிட்டுட்டு போயிட வேண்டியது தான். நல்லாயிருக்கு, போதும், கூடல் நிறைஞ்சிருச்சு. இதுக்கு மேலே அணில் உனக்கு வேணுமா? இந்த சாப்பிட்டுக்கோ, பத்திரம். எனக்கு வேணுன்ற அளவுக்கு நான் பறிச்சுக்கினேன், உனக்கு வேணுன்ற அளவுக்கு நீ பறித்து சாப்பிட்டு போ. போகலாமா? ரைட்டு. சைக்கிள் பூனை எலி இப்போ உள்ளே போயிட்டு நம்ம சமைச்சி சாப்பிடுவோம். இந்தா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், சோப்பு தரேன், குளிச்சுக்கோ. அணில் குளிச்சாச்சா, அதை தொடச்சி விட்றேன். சரி, இந்த கைக்கெல்லாம் சுற்றிக்கோ, டேப் போட்டுக்கோ, கையெல்லாம் அறுத்துருக்கு போல் இருக்குது. இரு, நான் கதிரை கழுவி உனக்கு சாப்பிட சமைச்சி தரேன். ஒவ்வொன்றா பிரித்து சமைச்சி உனக்கு தரேன், சாப்பிடுவேன். சரியா? வேக வச்சிடலாம், ஸ்டவ் மேலே பற்ற வச்சு வேக வச்சிடலாம். வெந்துச்சுன்னா எனக்கும் தருவியா? நிச்சயமாக தரேன், இருப்பா. ஆப்பிளை கட் பண்ணி போட்டுக்குவோம்.
பீஸ் பீஸாக கட் பண்ணி பீன்ஸு தக்காளி எல்லாம் கலந்து போட்டு சமைச்சாச்சு. கலக்கி அதுக்கு மேலே சாஸை ஊற்றிக்குவோம். நல்லா பிதுக்கி ஊற்றிக்கிட்டு எனக்கு கொஞ்சம் கூட நல்லா இருக்கா சாப்பிட்டு பாரு. ஐயா அருமையாக இருக்குது. நானும் விட்றேன், நானும் விட்றேன், நானும் விட்றேன். கேரட்டு பறிக்கிறோம். கேரட்டை பறித்து நல்லா விளைச்சலாக இருக்குது, நல்லா விளைஞ்சிருக்கு கேரட்டு. ஆஹா, மழை வரும் போல் இருக்குதே. ஐயோ மழை வந்துருச்சு. ஓடு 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 ஓடு, மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. கேரட்டு, பூசணிக்காய், தக்காளி, என்னென்ன இருக்குது? பூசணிக்காய். டே நாய்க்குட்டி, என்னடா மழையில் நனைஞ்சிட்டே படுத்துகிட்ருக்க? வாடா போகலாம், சைக்கிளில் போயிடலாம்டா வீட்டுக்கு. நான் காயெல்லாம் பறிச்சிட்டேன், வீட்டுக்கு போயிடலாம். ஐயோ மழையில் நனைஞ்சிட்டேன். அந்த குளிச்சுக்கோ, உன்னை இரு, உன்னை தேய்ச்சி குளிப்பாட்டி விட்றேன். குளிச்சிட்டியா? குளிருதா? தொடச்சி விட்டுமா? இரு தொடச்சி விட்றேன். குளிருதா? ஹீட்ரு போட்டு விட்றேன், இரு, சூடாக இருக்கும். கேரட்டு கழுவிடுறேன், இருறேன் நாய்க்குட்டி. தண்ணியில் கழுவிடுறேன். உட்காரு சேரில். காளான் அறுத்து கேரட்டும் அறுத்து பீஸ் பீஸாக நம்ம கறியும் அறுத்து சமைச்சு சாப்பிட்லாம். ஓகேவா நாய்க்குட்டி? இருடா, கறி வேகுது, கலந்து சாப்பிடுவோம்.